Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, BARC, ranked number 18 in India by IIRF.
2024 பிரதமர் நரேந்திர மோடியின் ஆட்சியே மீண்டும் வந்தாலும் கூட அது நீண்ட காலம் நீடிக்குமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுந்திருக்கு. இதற்கு என்ன காரணம் என்பது பற்றி பார்க்கலாம். காங்கிரஸ் கட்சிக்கு ஒரு வரலாறு இருக்குது. அது அனுசரித்து போறது. அதாவது கூட்டணி கட்சிகளை அனுசரித்து ஆட்சியை தக்க வைத்து கொள்ள அவங்க எந்த எல்லைக்கும் செல்வாங்க. உதாரணமா சோனியா காந்தி வெளிநாட்டுக்காரர் அப்படிங்கிறதுனால அவங்களால பிரதமராக முடியாமல் போக மன்மோகன் சிங்கை காங்கிரஸ் களமிறக்கியது. அவ்வளவா மக்கள் செல்வாக்கு அந்த டைம்ல இல்லாத மன்மோகன் சிங்கை வைத்தே 10 ஆண்டுகள் காங்கிரஸ் ஆட்சி செய்தது. மைனாரிட்டி காங்கிரஸ் கூட்டணிகளை அனுசரித்து ஆட்சி செய்தது. அப்படி கூட்டணி ஆட்சி செய்ய ஈகோ இருக்கக்கூடாது, அனுசரிக்க தெரிய வேண்டும். கூட்டணி கட்சிகளின் கோரிக்கையை ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்தியா அப்படிங்கிறது மாநிலங்களின் தொகுப்பு என்பதை உணர வேண்டும். ஆனா ஒரே நாடு ஒரே கொள்கை அப்படின்னு சொல்லக்கூடிய பாஜகவிற்கு இந்த ஸ்டைல் செட் ஆகுமானா கொஞ்சம் கஷ்டம்தான். அதனால தான் வாஜ்பாய் ஜெயலலிதா ஆட்சி 13 நாட்கள்ல கவிழ்ந்தது. VP Singh அரச பாஜக கவிழ்க்கவும் பாஜகவிடம் கொள்கை ரீதியாக சகிப்புத்தன்மை குறைவாக இருந்ததே காரணம்தான். இப்போது அதே பாஜக மீண்டும் கூட்டணி ஆட்சியை செய்ய வேண்டிய ஒரு கட்டாயத்துக்கு வந்திருக்காங்க. ஆனால் modi பாஜக கூட்டணிகளின் ஆதரவுடன் ஆட்சி செய்ய வேண்டும் அப்படிங்கிறதுனால அதற்கு பல விஷயங்கள் சரியாக ஒத்து போகணும். ChandrababuNaidu மற்றும் NitishKumar ஆதரவோடு தான் பாஜக இப்போது ஆட்சியை அமைக்க முடியும். பாஜகவுக்கு அவர்களின் இருப்பிலேயே குழப்பம் ஏற்பட்டிருக்கு. பாஜகவுக்கு பெரும்பான்மை கிடைக்காததும் ChandrababuNaidu மற்றும் NitishKumar இருவரிடமும் ஆதரவு கேட்கிறதும் பாஜகவுக்கு சிக்கலாகத்தான் இருக்கும். ஒன்று, ChandrababuNaidu மற்றும் NitishKumar ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா இந்துத்துவாவின் கருத்தியல் எதிர்ப்பாளர்கள். ரெண்டு, இருவருமே மாநிலங்களுக்கு அதிக உரிமை வேண்டும் அப்படின்னு கேட்கிறவங்க. மூன்று, ChandrababuNaidu மற்றும் NitishKumar ரெண்டு பேருமே மதசார்பற்ற அடையாளம் கொண்டவங்க. நான்கு, ChandrababuNaidu மற்றும் NitishKumar ரெண்டு பேருமே பிரதமராக ஆசைப்படுறவங்க. ஐந்து, ChandrababuNaidu மற்றும் NitishKumar இவங்க ரெண்டு பேருடைய கொள்கை காரணமாக மோடியோ பாஜகவோ அவங்களுடைய கொள்கை ரீதியான சித்தாந்த ஆட்சி மாதிரிய தொடர முடியாது. இது அவர்களின் இந்துத்துவ ரீதியான வாக்கு வங்கியை சீர்குலைத்து அவர்களின் ஆதரவையும் குறைக்கிறதுக்கு வழிவகுக்கும். ஆறு, மோடிக்கு தனிப்பட்ட இமேஜ் முக்கியம். அவர் ChandrababuNaidu மற்றும் NitishKumar சொல்வதையெல்லாம் கேட்டு நடப்பாரா அப்படிங்கிறதும் சந்தேகம்தான். ஏழு, modi நீண்ட காலம் ChandrababuNaidu மற்றும் NitishKumar பேச்சை கேட்கறதுக்கு வாய்ப்பில்லை அப்படிங்கிறதுனால இப்போது modi ஆட்சிக்கு வந்தாலும் கூட ஆட்சி நீண்ட காலம் நீடிக்குமா அப்படிங்கிறது கேள்விதான். எட்டு, பாஜக எதிர்காலம் முக்கியம் அப்படின்னு கருதினால் நிதின் கட்கரி, ராஜ்நாத் சிங் ஆகியோரை பிரதமராக்கலாம். இவர்கள் ChandrababuNaidu மற்றும் NitishKumar பேச்சை கேட்டு ஆட்சி செய்யலாம். அது 5 வருடம் பாஜக ஆட்சி செய்யறதுக்கு வழிவகுக்கும் அப்படின்னு தான் தற்போது செய்திகள் அடிபட்டு வருது.
இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Choose who you want to be.